நீ எங்கே உன்னோட இதுங்க ஜட்டி எங்க எழுதுறி? அங்கே பாரு திரு, அங்கே பாரு. இந்த பிள்ளை பாத்ரூம் போனுச்சுனாவே அதை எடுத்து போடவே மாட்டேங்குது திரும்ப.
ஏய் போ.
என்னோட காமெண்ட்டை பார்த்துட்டு தம்பி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உன் வயசு தானே அவங்களுக்கும். என்னை பார்த்ததா இல்லை. வணக்கம், சாப்பிட்டாச்சா? மாரிமுத்து. குழந்தை தூங்க போட்டு லைவ் போடலாம். இல்லை இல்லை மாரிமுத்து, அவங்க பார்த்தது இல்லையா? நான் சரி பண்ணி படிச்சுப்பேன். இப்படியே அதுக்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் உடனே எழுதணுமா? இங்கே பாரு, இங்கே பாரு, இதுதான் போட்டிருந்தியா முன்ன? புதுசாக எடுத்து போட்டுட்டு வந்துட்டியா? ஒரு கழிச்சு போடுமா. ஒண்டினா படுக்காத அந்த ரூம்லாம். முன்னே சித்தப்பா பேய் வருது அது வருதுன்னாரு. சாரியா அருண்குமார். எதுக்கு சாரி சொல்கிறீங்க அருண்குமார்? ஏதாவது தப்பாக பேசுகிறீங்களா? சரி பார்த்துருவோம்.
படுன்ட்டேன் போன வந்து போக தேவையில்லை.
சாரி அக்கா. முன்னே சாரி அக்கா தான் சொல்லியிருக்கீங்க. எதுக்கு சாரி சொன்னீங்க? கிறிஸ் போயிட்டாரு. ஈஸ்வரி, ஈஸ்வரி, நான் உங்களுடைய பார்க்குறேன்.
நீ போய் அப்பா கூட போய் அப்பா கூட படு.
ஏய், நீ ரொம்ப பண்ணுறேன்னா நான் அப்பாட்ட சொல்லி வெளுத்துருவேன். தலைக்கணை கொடுக்கலாம். நீ இப்போ போர்வை தலையில் வச்சு படு போ. உனக்கு அப்புறம் புதுசாக வாங்கிடலாம்.
போய் அப்பா கூட படுன்ட்டேன். இங்க அழுது
சாரி. எதுக்கு சாரி?
எந்திரி, அப்பா கூட படு.
குணா, ரொம்ப நாளாச்சு நீங்கள் வந்து. குணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன குணா? குணா தான் நான் ஆகிறது. இந்த தனுஷ் ஆளையே காணும், ஒரு மாதம் ஆயிடுச்சு. தனுஷு, சுபந்த்து, இந்த Surya, Jamalu. How are you? Fine ma'am. குடும்பத்தை பார், குழந்தை பார்மா. குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு ஏதாச்சும் கொடுத்து தூங்க வைங்க. குடும்பத்தை கவனமாக நல்லா, அது போதும். சாப்பிட்ருச்சு, ரசம் சாதம் சாப்பிட்டுச்சு. படுக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையோ.
சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். லைவை முடிச்சுட்டு. நீ சாப்பிடலையா? ஆ
பாய்.
பார்க்கணுமா? போ. சாப்பிட்றோம் இனிமே தான். நானும் அவரும் சாப்பிடணும். பசங்க தூங்கிடுச்சு. தூங்கலை, படுத்திருக்கு. நான் எல்லாம் லைவ்லையும் எனக்கு 24 வயசு. ஒரு பொண்ணு பாருங்க சொல்கிறேன் இல்லை, அதனால தான் தம்பி சொல்கிறாங்க. அட கடவுளே, எங்கள் அண்ணனுக்கு 24 வயசு இல்லை, கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் அருண்குமார் அம்மா சாரி. நீங்கள் அருண்குமார் தான். நீங்கள் என்னை ஏற்கனவே அம்மா அம்மான்னு சொல்றீங்களா, அவங்க தானே? ஓகே சிஸ்டர், நாளைக்கு மீட் பண்ணலாம் சிஸ்டர். ஓகே. பசங்களை அதட்டாதீங்க. அதட்டலைன்னா அங்கே கத்திக்கிட்டே இருக்குங்க. சைடில் காதில் விழுகுதா இல்லையா உங்களுக்கு? 3 பேரும் அடிச்சுப்பாங்க. இன்னும் தூங்கலை. உங்கள் கணவர் உங்களை சரியாக கவனிப்பதில்லை. ஆகையால் தன் குழந்தைகள் நீங்கள் கண்டுக்கவே மாட்டுறீங்க. என்ன சரியாக பார்க்கலையா? யார் சொன்னா? நான் போட்டதே 9 மணி தான் லைவ். ஓகேப்பா, பசிக்குது, சாப்பிட போகிறேன். போய் சாப்பிடுங்க. நானும் லைவை முடிக்க போகிறேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. பாய் சொல்லுங்கள்.